செங்கல்பட்டு மாவட்டம் சித்தாமூர் கிராமத்தில் லத்தூர் மதுராந்தகம் ஊராட்சி ஒன்றியங்களில் உள்ள மகளிர்களுக்கு இயற்கை விவசாயத்தை ஊக்கப்படுத்தும் வகையில் இயற்கை விவசாய பயிற்சி முகாம் கடந்த 15ஆம் தேதி முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதில் தமிழ்நாடு வேளாண்மை அறிவியல் ஆராய்ச்சி மையம் சார்பில் இயற்கை விவசாயி பாஸ்கரன் கலந்து கொண்டு மண்வளத்தை பாதுகாப்பது குறித்தும் இயற்கை உரம் மேலாண்மை குறித்தும் நீர் மேலாண்மை குறித்தும் பல்வேறு ஆலோசனைகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கடைசி நாளான இன்று பஞ்சகாவியம் தயாரித்தல், மீன் அமிலம் தயாரித்தல், பூச்சி விரட்டி 5 இலை கரைசல் செய்வது குறித்து செய்முறை விளக்கம் அளிக்கப்பட்டது. 3 குழுக்களாக நடைபெற்ற இந்த பயிற்சி முகாமில் 100க்கும் மேற்பட்ட மகளிர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்திய பல் மருத்துவர் சங்கத்தின் தமிழ்நாடு கிளை சார்பாக இரண்டாவது பல் மருத்துவ கண்காட்சி சேலம் 5 ரோடு பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவி துவக்கி வைத்து அங்கு அமைக்கப்பட்டு இருந்த அரங்குகளுக்கு சென்று பார்வையிட்டார். இந்த கண்காட்சியில் பல் மருத்துவம் சார்ந்த நவீன கருவிகள், அறுவை சிகிச்சை கருவிகள் மற்றும் அதிநவீன தொழில்நுட்ப கருவிகள் என 100க்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டு காட்சிப்படுத்தியிருந்தனர். இதனை ஏராளமான மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள், பல் மருத்துவர்கள் என பார்வையிட்டு தங்களுக்கான பொருட்களையும் சிகிச்சை முறைகள் குறித்தும் அறிந்தனர்.
இந்த டென்டல் எக்ஸிபிஷன் வந்து பல் மருத்துவர்களுக்காக இது 2 நாட்கள் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. இது சென்ற வருடமும் நடைபெற்றது. இது இரண்டாவது விழாவாக இந்த தடவை கொண்டாடப்படுகிறதுன்னு நாங்கள் எங்களுக்கு இது பெரிய கொண்டாட்டமாக தான் இருக்குது. ஏன்னா இந்த டென்டல் ட்ரேட் ஃபேர் அப்படிங்கிறது யூஸ்வலாக கான்ஃபரன்ஸில் ஃபீஸ் பே பண்ணி தான் உள்ளே வருவோம். இது ஃப்ரீயாக இந்திய பல் மருத்துவ சங்கம் தமிழ்நாடு கிளை எங்கள் டாக்டர் செந்தாமரைக்கண்ணனால இது இரண்டாவது தடவை இலவசமாக பல் மருத்துவர்களாக நடத்தப்படுகிறது. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா, போன தடவை வெறும் 600 பேர் தான் அட்டன் பண்ணாங்க. இந்த தடவை நாங்கள் 1500 பேர் மேலே எதிர்பார்க்குறோம். ஏன்னா இது ஒரு பெரிய மெட்டீரியல்ஸ், லேட்டஸ்ட் மெட்டீரியல்ஸ் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் இங்கே available. Latest equipments, dental chair எல்லாமே இங்கே கிடைக்குது. ப்ளஸ் டிஸ்கவுண்ட் ப்ரைஸஸில், அதாவது 1 லட்ச ரூபானா இங்கே 75,000 ரூபாய்க்கு நாங்கள் இங்கே இது பண்ணுறாங்க டென்டல் டீலர்ஸ். அதனால் இது ஒரு பெரிய இது. அடுத்த தடவை மூன்றாவது முறையாக கோயம்புத்தூரில் நடைபெற போகுது. அதனால் எங்களுக்கு நீங்கள் வந்து ஊடகங்கள் எங்களுக்கு இந்த நிகழ்ச்சியை கவர் பண்ணதுக்கு ரொம்ப thanks. சிறப்பு விருந்தினராக வந்தது வந்து சேலம் மாவட்ட கலெக்டர், அவங்களும் பல் doctor, doctor Brinda Devi. Thank you.
சிவகங்கையில் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் செயற்குழு கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம், கூட்டணியால் ஜெயித்தாலும் காங்கிரஸ் கட்சிக்கென்று ஒரு தனி செல்வாக்கு உள்ளது என்றும், காங்கிரஸ் கட்சி எந்த கட்சியில் கூட்டணியில் உள்ளதோ அதற்குதான் சிறுபான்மையினர் வாக்களிக்கின்றனர் என்றும் கூறினார்.
கூட்டணியால் தான் இந்த தொகுதியிலே நாம் வெற்றி பெற்றோம் என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம்.
வலுவான இயக்கம் சிவகங்கையில் இருக்கிறது என்பது உண்மையாக இருந்தாலும் கூட்டணியால் தான் நாம் வெற்றி பெற்றோம். அது எந்த சந்தேகமும் யாருக்கும் வேண்டாம். அதனால் கூட்டணி கட்சிகள், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி கட்சிக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா கூட்டணியால ஜெயிச்சோம், கூட்டணியால ஜெயிச்சதுனாலேயே நமக்கு என்னமோ பலம் இல்லைன்னு யாராவது தயவு செய்து நினைச்சிருவாங்க. கூட்டணியால் வெற்றி பெற்றோம் என்ற காரணத்துக்காகவே நாம் ஏதோ கூட்டணிக்கு பதில் சேர்க்கவில்லை என்று யாரும் நினைத்து விட வேண்டாம். நேரத்தே சொன்னேன், எப்பவுமே தமிழ்நாட்டுல எந்த பக்கம் காங்கிரஸ் கட்சி இருக்குதோ அந்த பக்கம் தான் சிறுபான்மை மக்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் நம்பி அந்த கூட்டணிக்கு வாக்களிப்பார். மத்தியிலே ஒரு அரசாங்கம் அமைய வேண்டும், அந்த அரசாங்கம் அன்னை சோனியா காந்தியின் வழிகாட்டுதலில் நடக்க வேண்டும், அந்த அரசாங்கத்திற்கு ராகுல் காந்தி அவர்கள் தலைமை தாங்க வேண்டும், அது மதச்சார்பற்ற அரசாங்கமாக இருக்க வேண்டும், சாதாரண மக்களுக்கு, தாழ்த்தப்பட்டவர்களுக்கு, சிறுபான்மையினருக்கு ஆதரவாக அந்த அரசாங்கம் இருக்கு. வங்கி அல்ல, ஆனா நம்ம இருக்கிறதுனால நம்பி, அது வந்து ஒரு நம்பிக்கை வாக்காக இருக்கிறது.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் கனமழை பெய்து வரும் நிலையில் ஆழியார் சாலையில் உள்ள கெங்கம்பாளையம் பகுதியில் கோழிப்பண்ணை இடிந்து விழுந்துள்ளது. இதில் கோழிப்பண்ணையில் பணியாற்றிய வடமாநிலத்தைச் சேர்ந்த மெமதா சிங் என்ற பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். மேலும் கோழிப்பண்ணை உரிமையாளர், அவரது மனைவி மற்றும் வடமாநில தொழிலாளர்கள் இடிபாடுகளில் சிக்கிக் கொண்டனர். இதுகுறித்து அக்கம்பக்கத்தினர் அளித்த தகவலின் பெயரில் சம்பவ இடத்திற்கு வந்த ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் இடிபாடுகளில் சிக்கியவர்களை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். மேலும் இதுகுறித்து கோட்டூர் காவல் நிலைய போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருவாரூர் தனியார் பள்ளியில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் தலைமையில் திருவாரூர் உட்கோட்ட பொதுமக்களின் பிரச்சினை தொடர்பான புகார் மனு குறைதீர்ப்பு நாள் முகாம் நடைபெற்றது. இம்முகாமில் மாவட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் மணிகண்டன் மற்றும் ஆய்வாளர்கள், உதவி ஆய்வாளர்கள், காவலர்கள் என பொதுமக்களின் புகார் மனுக்களை பெற்றுக் கொண்டு இரு தரப்பினருடன் விசாரணை மேற்கொண்டு உடனடி தீர்வு வழங்கினர். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள கோட்டைக்காடு கிராமத்தைச் சேர்ந்த தம்பதியினர் ராஜா, சந்தியா. இவர்களுக்கு 2 வயதில் மோனிஷ் என்ற மகனும் 1 வயதில் கிருத்திகா என்ற மகளும் உள்ளனர். சந்தியா கர்ப்பிணியாக இருந்தபோது ராஜா ஏசி மெக்கானிக் வேலைக்கு சிங்கப்பூர் சென்ற பின்னர் கிருத்திகா பிறந்த நிலையில் மாமியார் விரதாம்பாள் இந்த குழந்தை தனது மகனுக்கு பிறந்ததில்லை என கூறி சந்தியாவிடம் அடிக்கடி சண்டையிடுவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சந்தியா தனது 2 குழந்தைகளையும் வீட்டில் விட்டுவிட்டு அருகில் உள்ள பால் பண்ணையில் பால் ஊற்ற சென்றுள்ளார். பின்னர் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது கிருத்திகா சுயநினைவு இல்லாமல் வாயில் மண்ணுடன் கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்து குழந்தையை மீட்டு கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் ராஜா மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சைக்காக அழைத்துச் சென்றார். அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இது குறித்து சந்தியா கொடுத்த புகாரின் பெயரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து குழந்தை இழந்ததற்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வந்தனர். மேலும் சந்தியா தனது மாமியார் விரதம்பாள் மீது சந்தேகம் இருப்பதாக புகார் அளித்ததன் பெயரில் அவரது மாமியாரிடம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது அவர் கொடுத்த வாக்குமூலத்தில் சம்பவத்தன்று தனது மகனுக்கு பிறந்த பேரன் மீது பேத்தி மண்ணை அள்ளி போட்டு விளையாடியதாகவும் இதனால் ஆத்திரத்தில் பேத்தி வாயில் தான் மண்ணை அள்ளி போட்டதாகவும் கூறியுள்ளார்.
தொடர்ந்து தளவாய் போலீசார் விருதாம்பாளை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். கள்ளக்காதல் சந்தேகத்தில் பாட்டியே பச்சிளங்குழந்தையின் வாயில் மண்ணை போட்டு கொலை செய்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை கடந்த 2004ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டு 20வது ஆண்டை கடந்த நிலையில் 20ஆம் ஆண்டு நிறைவு விழா தமுக்கம் மைதானத்தில் உள் அரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவை ஒட்டி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அமைக்கப்பட்ட நினைவுத் தூணை உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி டி.ஒய். சந்திரசூட் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து தென் மாவட்டங்களில் 100 இ-சேவை மையங்களை நிறுவுவதற்கான பணிகளையும் நீதிபதிகள் தொடங்கி வைத்தனர். முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு திருச்சி தெற்கு மாவட்ட பிரதிநிதிகள் சார்பாக மாணவர்கள் இடையே வினாடி வினா போட்டிகள் மற்றும் தேதி வரலாற்று குறிப்புகள் அடங்கிய நூல் வெளியீட்டு விழா திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு, பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஆகியோர் பங்கேற்று வரலாற்று தேதி வரலாற்று குறிப்புகள் அடங்கிய நூலை வெளியிட்டனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் அமைந்துள்ள CS அரங்கத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாகக் குழு கூட்டம் கடந்த 4 நாட்களாக நடைபெற்று வந்தது. இதனைத் தொடர்ந்து அக்கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தலைமையில் நடைபெற்ற 4வது நாள் நிகழ்ச்சியில் தேசிய பொதுச் செயலாளர் டி. ராஜா சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டு உரையாற்றினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாடாளுமன்றத்தில் 120 உறுப்பினர்களை வெளியேற்றிவிட்டு பாஜக அரசு புதிய குற்றவியல் சட்டங்களை நிறைவேற்றியுள்ளது ஜனநாயகத்திற்கு விரோதமானது என்று குற்றம் சாட்டினார். கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோவில் பேரூராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் இயங்கி வரும் தனியார் பள்ளி சார்பில் தமிழகத்தில் போதை வஸ்துக்களை ஒழிக்கும் விதமாக விழிப்புணர்வு பேரணி நடத்தப்பட்டது. இதில் மது ஒழிப்பு, போதைப்பொருள் ஒழிப்பு, புகையிலை மற்றும் மனித உடல் நலத்திற்கு கேடான போதைப் பொருட்களை ஒழிப்பதற்கான பதாகைகளை கையில் ஏந்தியவாறு பள்ளி மாணவ மாணவிகள் முழக்கமிட்டு காட்டுமன்னார் கோவில் பேரூராட்சிக்குட்பட்ட முக்கிய கடைவீதி பகுதிகளில் பேரணியாக சென்று பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். நீலகிரி மாவட்டம் கெத்தை பகுதியில் இருந்து 5 காட்டு யானைகள் குன்னூர் குளம்பை பகுதியில் உள்ள ரேஷன் கடைகளை உடைத்து உள்ளே இருந்த அரிசி உள்ளிட்ட பொருட்களை சூறையாடி பின்னர் கிரேட்மார் எஸ்டேட் பகுதியில் உள்ள பள்ளியின் சமையல் அறையை உடைத்து பருப்பு மற்றும் உள்ளிட்டவைகளை சூறையாடியுள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த குன்னூர் வனத்துறையினர் வனச்சரகர் ரவீந்திரநாத் உத்தரவின்படி ரோந்து வாகனம் மூலம் அப்பகுதிகளுக்கு சென்று காட்டு யானைகளை வனப்பகுதிக்கு விரட்டும் பணியில் ஈடுபட்டுள்ளனர். ஒன்றிய அரசு கொண்டு வந்துள்ள 3 புதிய குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெற வலியுறுத்தி புதுச்சேரி மனித உரிமை மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு இயக்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இயக்கத்தின் தலைவர் முருகானந்தம் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியலிங்கம், சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் உயர்நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் மோகன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முதன்மை செயலாளர் தேவபொழிலன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
திருப்பூர் புதிய பேருந்து நிலையத்தில் இருந்து ராமேஸ்வரம், செங்கோட்டை, பரமக்குடி, மன்னார்குடி, நாகர்கோவில், காரைக்குடி, கடலூர் உள்ளிட்ட வெளி மாவட்டங்களிற்கும் திருப்பூர் மாவட்டத்திற்குள் கடியூர், கடத்தூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கான நகர்ப்புற பேருந்துகள் என 19 புதிய பேருந்துகள் துவக்க விழா நடைபெற்றது. இதில் அமைச்சர்கள் சாமிநாதன் மற்றும் கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு கொடியசைத்து துவக்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ், மேயர் தினேஷ்குமார், மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ், மாநகராட்சி ஆணையர் பவன்குமார், மண்டல தலைவர்கள் இளபத்மநாபன், கோவிந்தராஜ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தஞ்சை மாவட்டம் கும்பகோணம் அருகே அம்மாப்பேட்டை அருகில் உள்ள விளத்தூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் ஓய்வு பெற்ற சத்துணவு அமைப்பாளர் வரதராஜன். இவர் கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு அரசு வேலை வாங்கித் தருவதாக கூறி கும்பகோணம் அருகே திருவிச்சநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்த வினோத் என்பவரிடம் 7 லட்சம் ரூபாயும், திருபுவனத்தைச் சேர்ந்த முத்து என்பவரிடம் 7 லட்சம் ரூபாயும் பெற்றுள்ளார். ஆனால் அரசு வேலையும் வாங்கித் தரவில்லை, வேலை வாங்கித் தருவதாக கூறி வாங்கிய பணத்தையும் திருப்பித் தரவில்லை என்று கூறப்படுகிறது. இதனையடுத்து வினோத் மற்றும் முத்து ஆகியோர் வரதராஜனை திருவிடைமருதூர் காவல்துறை துணை கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு அழைத்து வந்துள்ளனர். இதனையடுத்து நாச்சியார் கோவில் போலீசார் வழக்கு பதிவு செய்து வரதராஜனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சை அடுத்த வல்லம் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் வல்லம் ஒன்றியத்திற்குட்பட்ட அரசு தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளில் ஆசிரியர்களுக்கு கையடக்க கணினி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. வல்லம் ஒன்றிய பெருந்தலைவர் அமுதா ரவிக்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாட்டு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் செஞ்சி மஸ்தான் கலந்து கொண்டு ஆசிரியர்களுக்கு கையடக்க கணினி வழங்கி சிறப்பித்தார். விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே செம்பட்டி கிராமத்தில் பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருத்துவத்துறை சார்பில் கலைஞரின் வருமுன் காப்போம் மருத்துவ முகாம் நடைபெற்றது. மாவட்ட ஆட்சித்தலைவர் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்ற இந்த முகாமினை வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran துவக்கி வைத்தார். இந்த முகாமில் பொதுமக்களுக்கு சர்க்கரை, இரத்த அழுத்தம் உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டு மேல் சிகிச்சை தேவைப்படும் நபர்களுக்கு அரசு தலைமை மருத்துவமனைக்கு பரிந்துரைக்கப்பட்டது. பின்னர் பேசிய அமைச்சர் ராமச்சந்திரன் இந்த முகாமை நன்றாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்றும் அனைவரும் முதலமைச்சருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றியம் சத்தியமங்கலம் ஊராட்சியில் கலைஞர் கனவு இல்லம் வழங்குவது தொடர்பாக கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் அபர்ணா ரவிசங்கர் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் பொதுமக்களின் அத்தியாவசிய தேவைகள் குறித்து பல்வேறு தீர்மானங்கள் விவாதிக்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக செஞ்சி ஒன்றிய குழு பெருந்தலைவர் விஜயகுமார், செஞ்சி பேரூராட்சி மன்ற தலைவர் முக்தியார் அலி மஸ்தான் ஆகியோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அவர்கள் கிராமப் பகுதியில் குடிசைகளில் வாழும் மக்களை கண்டறிந்து தகுதி மற்றும் முன்னுரிமை அடிப்படையில் கலைஞரின் கனவு இல்ல திட்டம் வழங்கப்பட வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொண்டு வந்தார் என்று தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் செஞ்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உலக சதுரங்க தின 100ஆம் ஆண்டு விழாவை முன்னிட்டு திருப்பத்தூர் செஸ் அசோசியேஷன் சார்பில் திருப்பத்தூர் அமிர்தா மேல்நிலைப் பள்ளியில் பொதுமக்கள் மட்டுமின்றி அரசு மற்றும் தனியார் பள்ளி மாணவ மாணவிகள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட செஸ் போட்டி நடைபெற்றது. இதில் வெற்றி பெற்ற 125 நபர்களுக்கு பரிசுக் கோப்பைகள் மற்றும் கலந்து கொண்ட 500க்கும் மேற்பட்டோருக்கு கின்னஸ்கான சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட உள்ளது. இந்நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் செஸ் அசோசியேஷன் நிர்வாகிகள் தலைவர் சிபி கௌஷிக், செயலாளர் ஆனந்த், பொருளாளர் சிவன் ஞானம், துணைத் தலைவர்கள் சந்திரசேகரன், வில்லியம்ஸ், கோபிநாத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் அருகே உள்ள நாடுநாளை மூளை கிணறு பகுதியைச் சேர்ந்த பிரவீன்குமார் மற்றும் ரமேஷ் கடன் ஆகிய 2 சிறுவர்கள் அப்பகுதியில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் 5ஆம் வகுப்பு படித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று பள்ளி விடுமுறை என்பதால் காயாமொழி குளத்துக்கரையில் நின்று பிரவீன்குமார், ரமேஷ் கண்ணன் மீன்பிடித்துக் கொண்டிருந்துள்ளனர். அப்போது 2 பேரும் தவறி குளத்தில் விழுந்துள்ளனர். இதனையடுத்து அருகில் மீன்பிடித்துக் கொண்டிருந்தவர்கள் 2 பேரையும் மீட்டு காயாமொழி ஆரம்ப சுகாதார நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். அங்கு அவர்களை பரிசோதித்த மருத்துவர் பிரவீன்குமார் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதனையடுத்து ரமேஷ் கண்ணன் மேல் சிகிச்சைக்காக திருச்செந்தூர் அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டார். மேலும் இச்சம்பவம் குறித்து திருச்செந்தூர் தாலுகா போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.